சொந்த வீடு நிலம் வாங்க கர்த்தரிடம் இப்படி ஜெபி. எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உமது கிருபைக்கும் இரக்கத்திற்கும் மகிமை செலுத்துகிறேன். கர்த்தாவே, நீர் சொன்னபடி இந்த பூமி முழுவதும் உம்முடையதே. எனக்கும் என் குடும்பத்திற்கும் ஒரு சொந்த நிலம் மற்றும் அதில் ஒரு நல்ல வீட்டை நாங்கள் கட்ட உம்முடைய ஆசீர்வாதத்தை இறைஞ்சுகிறேன். நீர் கொடுக்கும் வீட்டில் உம்முடைய பாதுகாப்பு எங்களுக்கு அரணாக இருக்கட்டும். எங்கள் வீடும் குடும்பமும் உம்மை புகழும் இடமாக மாற்றப்படட்டும். ஏசாயா 32:18, என் ஜனம் சமாதான தாபரங்களிலும் நிலையான வாசஸ்தலங்களிலும் அமைதியாய் தங்கும் இடங்களிலும் குடியிருக்கும் என்ற உமது வார்த்தையின்படி எங்கள் குடும்பம் சமாதானமாகவும் சந்தோஷமாகவும் வாழ எங்களுக்கு நிலையான ஒரு வாசஸ்தலத்தை கட்டளையிடுவீராக. எங்கள் கனவுகளும் திட்டங்களும் உம்முடைய கரங்களில் உள்ளது. எங்களுக்கு தேவையான சரியான வழிகள் திறக்கட்டும். நாங்கள் எந்த ஒரு இடத்தையும் வீட்டையும் வாங்கினாலும் அது உம்முடைய சமாதானத்தாலும் பாதுகாப்பாலும் நிரம்பியதாக இருக்கட்டும். அந்த இல்லத்தில் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு இருக்கட்டும். உம்முடைய பரிசுத்த ஆவியின் பாதுகாப்பு என் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம்பிக்கையுடன் ஜெபியுங்கள். தேவன் ஒரு நல்ல நிலத்தையும் வீட்டையும் உங்களுக்கென்று சரியான நேரத்திலே வழங்குவார். வீடியோ பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள். மேலும் நிறைய பேர் வீடியோவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமலே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் சப்ஸ்கிரைப் செய்தீர்கள் என்றால் இந்த வீடியோவை இன்னும் அதிகதிகமான பேருக்கு யூடியூப் கொண்டு செல்லும். இதனால் ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும். ஆண்டவரை பற்றி நிறைய பேர் தெரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பு ஏற்படும். God bless you. Have a wonderful day.